ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழ்லேருந்து ஒரு Previous Year Questions வந்து ஃபிஃப்டி வந்து பார்ப்போம். தவறான இணைகளை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ந ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ந பிச்சமூர்த்தி வந்து என்னென்னா அன்னம் விடு தூது வந்து கிடையாது. மீ ராஜேந்திரன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து அவங்க பணியாற்றிய இதழ்கள் தான் வந்து அன்ன விடு தூது, அன்னம் விடு தூது. பாரதியார் வந்து இந்தியா விஜயா கரெக்டு. பெருஞ்சித்திரனார் வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம்லாம் வந்து அவரோட இதழ்கள். நவ இந்தியா ஹனுமான்லாம் வந்து ந பிச்சமூர்த்தியோட வந்து இதழ்கள். ஸோ வந்து அவங்க இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாரதியாருக்கும் பெருஞ்சித்திரனாருக்கும் கரெக்டாக வந்து இருக்குது. ந பிச்சமூர்த்தி வந்து நவ இந்தியா ஹனுமான் வரணும். மீ ராஜேந்திரன் வந்து அன்னம் விடு தூது வரணும். ஸோ இதில் தவறான இணைகள் வந்து ஒன் அண்ட் ஃபோர் தான். இயேசு காவியம் வந்து யார் அப்படின்னா வந்து கண்ணதாசன் தான் வந்து இயேசு காவியம் வந்து எழுதியிருப்பாங்க. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து என்னன்னா முத்தையா. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. வந்து இந்த கொடுத்துருக்க இதில் வந்து எது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் அப்படின்னா வந்து பிசிராந்தையார் நாடகம் தான். பாரதிதாசன் வந்து எழுதுனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வந்து இதுக்கான சாகித்ய அகாதமி விருது வந்து இந்த நாடக நூல் வந்து வாங்கியிருக்கோம். கிறிஸ்தவரின் கிறிஸ்தவர்களின் வந்து தேவாரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா வந்து இரட்சணிய மனோகரம் தான் வந்து கிறிஸ்தவர்களின் வந்து தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. முதல் ஆழ்வார்களுள் ஒருவாக போ ஒருவராக போற்றப்படுவர் யார் அப்படிங்கிறாங்க. முதல் ஆழ்வார்கள்னா நமக்கு வந்து பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் வருவாங்க. இதில் வந்து முதல் ஆழ்வார்களில் ஒருவர் வந்து பொய்கை ஆழ்வார். தமிழகத்தில் வந்து ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னா வந்து சித்தர்கள் தான் சொல்லுவாங்க. சித்தர்கள்னாவே நிறைவடைந்தவர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. தமிழகத்தில் ரசவாதிகள் என்ன கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள். சித்தர்கள் கண்டிப்பாக சம்பந்தமான கேள்விகள் வந்து வருது, பார்த்துக்கோங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் யாது அப்படின்னா வரதன் தான் காளமேக புலவரின் வந்து இயற்பெயர். சினமான தீயருவி புகைத்தாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடலடியில் வரும் திரிலோக நாயகன் யாரு அப்படின்னா வந்து தர்மனை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாடலடியில் வந்த திரிலோக நாயகன் வந்து தர்மன். சீரா புராணம் வந்து எத்தனை காண்டங்களை உடையது அப்படிங்கிறாங்க. மூன்று காண்டங்களை உடையதான் வந்து சீரா புராணம்.
திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து பரஞ்சோதி முனிவர் தான் வந்து திருவிளையாடற் புராணத்தை வந்து எழுதியிருப்பார். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது வந்து பெரிய புராணம் தான் வந்து திருத்தொண்ட புராணம் என்று அழைக்கப்படுகிறது. மாகால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு வந்து என்னென்னா மா கால் இரு உரிச்சொற்தொடர். சால தவ நூறு கரிலி சால தவ உரு கூர்க்களிலாம் வரும்ல, இதெல்லாம் வந்து உரிச்சொல் சம்பந்தமானது. மாகால் இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். குறுந்தொகை வந்து நூலை பற்றி வந்து என்ன அப்படின்னு கேட்டு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சரிதான். குறுந்தொகை வந்து நானூற்றி ஓர் பாடல்களை கொண்டதான் வந்து குறுந்தொகை. இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா வந்து பூரிக்கோ. புலவர் பலரால் வந்து எடுத்துக்காட்டப்பட்ட நூல் கூட வந்து குறுந்தொகை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குறுந்தொகைனா நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. இதனை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. பொருந்தாத இணையை வந்து கண்டுபிடிங்க, காண்க அப்படிங்கிறாங்க. நசைனா விருப்பம் வந்து கரெக்டு. பிடினா வந்து பெண் யானை தான் வரும், ஆண் யானை வராது. யானா ஒரு வகை மரம், பொழிக்கும் அப்படின்னா வந்து உரிக்கும். ஸோ இதில் நீங்கள் டூவை கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே கரெக்ட் ஆகிடும். நசைனா விருப்பம், பிடினா பெண் யானை, யானை ஒரு வகை மரம், பொழிக்கும்னா வந்து உரிக்கும். பத்து வயதிற்கு உள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளலார். வள்ளலார் தான் பத்து வயதுக்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் நாலாயிரம் பாடலை பாடி அருளியவர்கள் யார் அப்படின்னா வந்து பன்னிரு ஆழ்வார்கள் தான் வந்து நாலாயிரம் பாடலை வந்து பாடி அருளியவர்கள் அப்படிங்கிறாங்க. சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா வந்து ஐந்து வேர்களை வந்து குறிக்கிறது. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஊருக்கு உதவுவதான் வந்து ஒப்புரவு. பொருத்தி விடை தேர்க அப்படிங்கிறாங்க. அவன், அவள், அவர் அப்படின்னா வந்து என்னன்னா பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறாங்க. உளப்படுத்தாத தன்மை பன்மை அப்படின்னு. நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னா உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் அப்படின்னு வந்துச்சுன்னா தன்மை பன்மை பெயர்கள் அப்படிங்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அவன், அவள், அவர் அப்படின்னு வந்துச்சுன்னா பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னா உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னா உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம்னு வந்துச்சுன்னா தன்மை பன்மை பெயர்கள்.
பாசிலைனா பசுமை கூட்டல் இலை தான் வந்து பாசிலை. அருந்துணைனா அருமை கூட்டல் துணை அருந்துணை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. இரண்டாம் வேற்றுமையில் வந்து வல்லினம் வந்து மிகாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மிகும். எழுவாய் தொடரில் வந்து வல்லினம் மிகாது, கரெக்டு தான். நம்ம பெயர் சம்பந்தமாக பாத்திமா வந்தால் அப்படி மாதிரி வந்து ஒரு எழுவாய் வரையில் வந்து வல்லினம் வந்து மிகாதுங்கிறது கரெக்டு. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும் தான். உரிச்சொற்கள் சால தவ முதலிய உரிச்சொற் பின் வந்து வல்லினம் மிகும். இதில் எல்லாத்துலேயுமே வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை விரி, மூன்றாம் இரண்டாம் வேற்றுமை விரி, எழுவாய் தொடர், வன்தொடர் குற்றியலுகரம், உரிச்சொற் தொடர் எல்லாத்துலேயுமே வந்து வல்லினம் மிகும். இதில் வந்து என்ன கரெக்டாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரோம் அப்படின்னா வந்து புயல், டோர்னட்டோனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, வேர்ல் வைண்ட்னா வந்து சுழல் காற்று. பொருந்தாத இணையை கண்டறிக அப்படிங்கிறாங்க. மில்லட்ஸ்னா சிறு தானியங்கள், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, ஜீன் பக்க விளைவு. ஸோ இதில் ஜீன் தான் வந்து ராங்காக இருக்குது. நிறுத்தல் என்ற சொல்லில் வேர் சொல்லை தேர்வு செய்கன்னா நிறுத்து தான் வந்து கரெக்டு. எப்பயுமே வந்து அந்த பகுதி வந்து கட்டளையாக தான் இருக்கும் அதோட வேர்ச்சொல் பார்த்துக்கங்க. மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக. மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் இணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சூழ்வாறு தான் வந்து வினையால் இணையும் பெயர். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர்னா நடத்தல். சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறாங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் வந்து கிழக்கு. ஞாயிறுனாவே நம்ம வந்து கதிரவன் சூரியனை தான் வந்து சொல்லுவோம். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்தல், தல் விகுதி மெற்று வந்திருக்கிறது வந்து தல், அல், அம், ஐ, கை, வை இதெல்லாம் தொழில் பெயர்கள். இதெல்லாம் வந்திருக்கிறது வந்து தொழில் பெயர். மார்கழி பெயர்ச்சொல் வகையினை வந்து கண்டறிக. மார்கழினா வந்து ஒரு மாதம், அது வந்து ஒரு காலப்பெயர். உணர்ச்சி தொடர் அப்படின்னா வந்து இப்போ தொடர்களில் வந்து பொருத்தமானவற்றை வந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு பொருத்துக கிடையாது, எதில் வந்து கரெக்டாக இருக்குது உணர்ச்சி தொடர்னா வந்துன்னா அந்த ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ளதான் வரணும். ஆ எவ்வளோ உயரமான மரமும். வினா தொடர்னா கரெக்டாக கொடுத்துருக்காங்க, கேட்டவன் யார். கட்டளைனா தண்டனை கொடுங்கள் அப்படிங்கிறத ஒரு ஆர்டராக சொல்லியிருக்காங்க. பிறவினை தொடர்னா வந்து ராங்காக தான் இருக்குது. ஸோ டூ அண்ட் த்ரீ தான் வந்து பொருத்தமானதாக இருக்குது. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? அது வந்து அது தன்னோட செயலை தானே செய்யுது. ஸோ பந்து உருண்டதுங்கிறது தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை வந்து கண்டறிகனா உருட்டினான், பயின்றான், பயிற்று வித்தான், ஆடினாள் அப்படிங்கிறதுல வந்து உருட்டினான், உருண்டான்ங்கிறது வேற, அவன் வந்து இன்னொரு இதை வந்து உருட்டினான் அப்படிங்கிறது அது ஒரு பிறவினை தான். ஸோ பயிற்று வித்தான் ஒன் அண்ட் த்ரீ தான் வந்து பிறவினை சொற்கள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை வந்து இயற்றினார். இதில் வந்து ஐ வந்திருக்கு பாருங்க, சிலப்பதிகாரத்தை, அதுதான் கீ பாயிண்ட். அப்படி வந்தால் செய்வினை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுகன்னு கவலை இல்லாமல் இருப்பது தான். இது மாதிரியான கேள்விகள் வந்து இப்போ குரூப் ஃபோரில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பார்த்துக்கோங்க. குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். நூலக விதிகளை உருவாக்கியவரை வந்து குறிப்பிடுகன்னா ர அரங்கநாதன். அவர் தான் வந்து நூலக விதிகளை வந்து உருவாக்கியிருப்பார். நூலக நாள் கூட வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் யார் அப்படின்னா வந்து திருவிகா தான் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிகா. தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் இது மாதிரி பெருமைப்படுத்தியிருப்பாங்க. தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம். இதுக்கு வந்து என்ன முழு முயற்சியாக வந்து முத்துலட்சுமி அம்மையார் வந்து இறங்கியிருப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து இதுக்கான சட்டமே வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. இதற்கு வந்து துணை நின்றவங்க வந்து மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். வரிது நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் வந்து என்ன அப்படின்னா புறநானூறு. உருமிடத் துதவா உவநிலம் எனும் நிலத்தின் தன்மையை கூறும் நூல் வந்து புறநானூறு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் யார் அப்படின்னா ஔவையார். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை வந்து ஒப்பாரி. சிவப்பு ரிக்ஷா வந்து என்ன தீ வந்து ஜானகிராமன் சொல்கிறாங்க. சக்கரவாகம் வந்து சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி வந்து லா ச ராமாமிர்தம். திரிபுரம் வந்து அழகிரிசாமி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிவப்பு ரிக்ஷான்னா ஜானகிராமன், இது திருப்பி கேட்க வாய்ப்பு இருக்குது. சக்கரவாகம்னா சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனினா ராமாமிர்தம், திரிபுரம்னா வந்து அழகிரிசாமி.
சரியான தொடர்களை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. பகைவர்களின் ஆணிரையை வந்து கவரச் செய்யும் போது ஆட்கோட்பறை வந்து முழக்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் வந்து உண்டு அப்படிங்கிறாங்க. விலங்கு தோலினால் செய்து பலாமரப்பட்டையில் கட்டப்படும் கருவி தான் வந்து திமிலை அப்படிங்கிறாங்க. கிடையாது. பறையை வந்து பாண்டில் எனவும் வந்து அழைப்பார் அப்படிங்கிறாங்க. அதுவும் wrong. So one and two மட்டும்தான் கரெக்டு. பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது ஆகோட்பறையை வந்து முழக்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் வந்து உண்டு. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு வந்து மூவா வந்து கடிதம் எழுதினார்? தம்பிக்கு தான் வந்து கடிதம் எழுதியிருப்பார். ஸோ இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் பார்த்துருப்போம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பொறுத்துகளில் வந்து கேட்டாங்க பார்த்தீங்களா, இந்த சிவப்பு ரிக்ஷா, இது இது மாதிரியான கேள்விகள் வந்து கண்டிப்பாக இடம்பெறும், பார்த்துக்கோங்க. Okay, thank you friends.